ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவக ரங்கேஷேக பிரத்யக்ஷம் பரமம் பதம். ஆனந்த ரூபே நிஜகூட ரூபே பிரம்மஸ்ய ரூபே ஸ்ருதிகுடி ரூபே சசாந்த ரூபே ரமணீய ரூபே ஸ்ரீரங்க ரூபே ரமதாம் மனோமே. நிவாச சையா ஆசன பாதுக அம்சுத உபதான வருஷ ஆதபவாரணாதிபிகி சரீரபேதைகி சவசேஷதாங்கதைகி சசைதீரினே ஜனைகி யதோதிதம் யதோதிதம். நமஸ்காரம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது ஏமாற்றுபவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். Cheating fellows in astrological view. ஏமாற்றுபவர்கள், ஏமாறப்படுபவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், இவர்கள்லாம் யாருங்கிறத பற்றி ஒரு மேலோட்டமாக ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஏமாற்றுறது அப்படிங்கிறதுக்கு முதன்மையான கிரகமே நிழல் கிரகம் என்று சொல்லப்படும் ராகு தான் வந்து ஏமாற்றுறதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியவர் ராகு. அவர் தான் ஏமாற்றுவார். அவருக்கு தான் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஓவர் ட்ரீம், எதுவும் ஒரு பத்தாத நிலை ஏற்படுறது அவருக்கு தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ட் அப்படி என்று சொல்லக்கூடிய புதன், மூன்றாவதாக ஸ்மார்ட்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், நான்காவதாக நம்ம கர்மாவை ஃபார்வேர்ட் பண்ணிட்டு வர சனி. இந்த நான்கு கிரகங்களும் தான் ஏமாற்றுறதுக்கு துணை போகக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களோட கனெக்டிவிட்டி இருக்கும்போது அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சரி, ஏமாற்றக்கூடிய குணம் உடையவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக அவங்களோட சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்தில் லக்னத்திலேயே ராகு இருந்தாக்க அவங்க வந்து அதிகமான ஆசைகள் உடையவங்களாக இருப்பாங்க. அதனால தங்கள் லைஃப் பார்ட்னரை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொசைட்டியையும் ஏமாற்றுவாங்க. பார்த்திங்கனாக்கா சனி ராகு தொடர்புடையவர்கள் அவங்களும் கொஞ்சம் ஏமாற்றுறவங்களாக இருப்பாங்க. இவங்க ஏமாத்துறது வந்து வெளியில் தெரியும். அதே போல் புதன் சுக்கிரன் இந்த இணை உடையவர்கள், புதனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருந்தால் இந்த இணை உடையவர்கள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப நளினமாக பேசி யாரும் கண்டுபிடிக்க முடியாத வகையில் இன்டெலிஜென்ட்டாக ஏமாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த புதன் சுக்கிரன் இணைவு வந்து மகர ராசிலேயோ கும்ப ராசிலேயோ அமைய பெற்றால் அவங்க வந்து பெரிய செயல் திட்டங்களை தீட்டி ஏமாற்றுபவராக இருப்பாங்க. பெரிய ரகசியம் உடையவர்களாக இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் ராகு சுக்கிரன் ராகு சுக்கிரன், புதன் சனி, இதோட கனெக்டிவிட்டி எங்கெல்லாம் சேருதோ அங்கெல்லாம் வந்து அவங்க ஏமாற்றவங்க இருப்பாங்க. அதே போல் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தோட தொடர்பு, இந்த கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா, புதனோ சுக்கிரனோ சனியோ ராகுவோ தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த அந்த நிலையிலையும் அவங்க ஏமாத்துறவங்களாகவும் துரோகம் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. சரி, ஏ இது வந்து இது வந்து குருவோட பார்வை பட்டுச்சுன்னா இது வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. குருவோட பார்வை படும்போது அவங்க ஏமாத்துறது, அவங்க செய்யக்கூடிய ரகசியமான திட்டங்கள் வெளியில் தெரியாது, அவ்வளோதான். அவங்க செய்கிற ஏமாத்துறது ஏமாத்துறது தான். குரு வந்து ஒரு ஷீல்டாக இருந்து காப்பாற்றி கொடுப்பாரு. அந்த அளவில் தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சரி, எல்லாத்துக்குமே விதி அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம்? இந்த மேலே உள்ள ஜாதக அமைப்பில் நம்ம வீட்லேயோ அல்ல நம்ம நண்பர்களோ நம்ம வேலையாட்களோ நம்ம பங்குதாரர்களோ இந்த மாதிரி ஜாதகத்தில் யாராவது இருந்தாங்கன்னாக்கா அவங்கள அதை சரி பண்ணிக்கிறதுக்கு காளி, வராகி இந்த மாதிரி தெய்வங்களை போய் வழிபட அவங்களுடைய குணங்கள் வந்து சற்று குறைஞ்சி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஆன்மீகம் இறைபக்தியில் ஈடுபடலாம், அதுவும் ரொம்ப நன்மையை தரும். வயதில் மூத்தவங்க, ஓல்டு ஏஜில் இருக்கவங்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி உதவி செஞ்சாலும் இந்த ராகுவோட பாதிப்பு குறையும். ஸ்ரீமதியே ராமானுஜாய நமக.